ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஒன்று சாமுவேல் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்து நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் எப்படியும் கர்த்தருக்குப் பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்கக்கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களைச் செய்தார் என்பதைச் சிந்தித்துப்பாருங்கள்.
சாமுவேல் தீர்க்கதரிசி தேவனுடைய ஜனங்களுக்கு சொன்ன ஒரு மகிமையான ஆலோசனையை நாம் வாசிக்க கேட்டோம். நாம் கர்த்தருக்கு பயந்து நம்முடைய முழு இருதயத்தோடும் அவரை உண்மையாய் சேவிக்க வேண்டும் என்பதுதான் இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கின்ற ஆலோசனை. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் காணப்பட வேண்டும். தேவ பயம் யாருக்குள்ளெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி அவர்களை தடுத்து நிறுத்தும். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் பொல்லாப்புக்கு விலகி ஜீவிப்பான். நம்முடைய முழு இருதயத்தோடும் கர்த்தரை சேவிக்க வேண்டும். கர்த்தர் நன்மை செய்யும் பொழுது அவருக்கு நன்றி செலுத்துகிறதும் ஜெபிப்பதும் அவரை ஆராதிப்பதும் நமக்கு பிரியமாயிருக்கும். நாம் எதிர்பார்க்கிற நன்மைகள் காலதாமதமாகும் பொழுது ஜெபமும் ஆண்டவரை துதிக்கின்ற துதிகளும் ஆராதனைகளும் குறைந்து போய்விடுகிறது. சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்கள் செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று. கர்த்தர் நம்மிடத்திலே பெரிய காரியங்கள் எல்லாம் செய்திருக்கிறார். வெகு சீக்கிரத்திலே நாம் அவைகளெல்லாம் மறந்து விடுகின்றோம். இதுதான் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிழையாயிருக்கின்றது. நம்முடைய ஜெபங்களின் முடிவுகளில் எல்லாம் தவறாமல் நாம் சொல்லுகின்ற வாக்கியம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்பது. ஆனால் கர்த்தர் செய்த மிகப்பெரிய பிரமிக்கத்தக்க காரியங்களை எல்லாம் அநேக நேரங்களிலே நினைக்க தவறி விடுகிறோம் என்பதுதான் கசப்பான உண்மையாயிருக்கின்றது. கர்த்தர் செய்த நன்மைகளை நினைப்போம். இன்னும் பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைகளுக்காக கர்த்தருக்கு காத்திருப்போம். அவருக்கு பயந்து முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிப்போம். கர்த்தருக்கு சித்தமானது சீக்கிரத்திலே நம்மிடத்திலே வந்து சேர்ந்துவிடும். நன்மைக்காக கர்த்தரை பின்பற்றுகிறதல்ல, முழு இருதயத்தோடும் உண்மையாய் கர்த்தரை பின்பற்றுவோம். அப்பொழுது நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து சேரும். ஆகவே கர்த்தர் செய்த மகிமையான காரியங்களை சிந்தித்து பார்ப்போம். உண்மையுள்ள இருதயத்தோடு கர்த்தரை பின்பற்றுவோம். சமாதானத்தோடு வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான காலை வேளையில நீர் எங்கள் வாழ்க்கையிலே செய்த மகிமையான காரியங்களை சிந்தித்து பார்த்து கர்த்தரை முழு இருதயத்தோடும் உண்மையாய் பின்பற்றக்கூடிய நல்ல மனதை எங்களுக்கு தாரும். உமக்கு பயந்து ஜீவிக்கக்கூடிய நல்ல உள்ளம் எங்களை விட்டு பிரியாதிருக்கட்டும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.